அவளுக்கு 21 தெய்வங்களும் அங்கே 61 பந்திகளும் அத்தனைக்கு இந்த ஆபத்தாரு எங்க 18ஆம் அடி கருப்பேன் எப்படி காவலாக்கிறாங்க?
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி.
இந்த ஆண்டு பொதுவாக சொல்றப்பா, வருகிற ஆண்டு மழைப்பொழிவு அதிகமாக இருக்கப்படும். ஏரி குட்ட குளம் நிறையப்படும். அதுபோல தண்ணியாலையும் செல்லத்து வெள்ளத்தினாலையும் சிறு சிறு பாதிப்பு கொடுக்கணும் கரிசா உத்தரப்பா. அதே போல பருத்தி, மஞ்சள், எள்ளு விலை உயரப்படும். அதே போல ஆடு மாடுலாம் ஒரு சிறு சிறு நோய் வரும். அதை கருவசாய் காப்பாத்துறேன். அதே போல ஆடி அம்மா சொன்னேன், இந்த ஆண்டு மழைப்பொழிவு அதிகம் இருக்கும், இடி மின்னல் ஜாஸ்தியாக இருக்கும், காற்று அதிகமாக இருக்கும்னு. போன வாரத்துக்கு முந்தின வாரம் சொன்னேன், ஒரு புயல் ஒன்று வரப்போகுது. அந்த புயல் வந்து வேதாரண்யம், கடலூர், பாண்டிச்சேரி, சென்னை இதில் தான் மழை பெய்யும்னு சொல்லிட்டேன்.
சென்னை டெல்டா மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை தீவிரம் காட்டி வந்த நிலையில் புயலுக்கான அறிவிப்பு மக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த புயலுக்கு சவுதி அரேபியா பரிந்துரைத்துள்ள ஃபெஞ்சல் என பெயரிடப்பட உள்ளது என்ற தகவலும் வெளியானது. ஃபெஞ்சல் புயல் காரணமாக அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மைய தென்மண்டல இயக்குநர் பாலச்சந்திரன் தெரிவித்தார். இலங்கையிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வடமேற்கு திசைக்கு பதிலாக நவம்பர் 28ஆம் தேதி வடகிழக்கு திசையை நோக்கி நகரத் தொடங்கியது. நவம்பர் 29ஆம் தேதி மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடகிழக்கு திசைக்கு திரும்பியது. இப்படியாக புயலின் பாதையை கணிக்க முடியாமல் வானிலை ஆய்வாளர்களே குழம்பி போகும் நிலைமை ஏற்பட்டது.
அதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது புயலின் நகரும் வேகமும் அரபிக்கடலில் உருவாகியிருந்த மற்றொரு உயர் காற்றழுத்த நிலையாலும் வடக்கில் வங்கதேசத்தை ஒட்டிய பகுதியில் ஏற்பட்டிருந்த மேலடுக்கு சுழற்சியும் ஆகும். 15 முதல் 30 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருந்த புயல் திடீரென புதுச்சேரியிலிருந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் நங்கூரமிட்டு நின்றுவிட்டது. இதனால் கடலிலேயே வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. புயலை அறிவித்த போது புயல் எங்கு எப்போது கரையை கடக்கும் என்பது கணிக்கப்படவில்லை. இருப்பினும் சென்னை மற்றும் டெல்டா பகுதிகளில் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. இந்த புயலுக்கு ஃபெஞ்சல் என பெயர் சூட்டப்பட்டது.
அதே போல ஒரு விமான விபத்து ஏற்படும், ஒரு ரயில் விபத்து ஏற்படும். பேர் சொல்லிட்டேன்.
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடி கொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி 1000 சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.